ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் பணம் சேர சிவ மந்திரத்தை நாம் எப்படி சொல்லணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த உலகத்தை காத்து ரட்சிக்கும் அற்புதமான தெய்வங்களுக்குள் ஒருவராக திகழ்பவர் தான் சிவபெருமான். சிவபெருமானை வழிபட்டால் மறுபிறவி அப்படின்றதே இருக்காது. அப்படிப்பட்ட சிவபெருமானை நாம் பணவரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக அல்லது குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ வேண்டும் அப்படின்றதுக்காகவோ வழிபட வேண்டும் என்றால் அவருடைய பஞ்சாட்சர மந்திரத்தை எந்த முறையில் உச்சரிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சிவபெருமானை வழிபடுறவங்க சிவபெருமானோட அருளை பெற வேண்டும் அப்படின்றதுக்காக ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை வந்து உச்சரிப்பாங்க. இந்த மந்திரத்தை அனுதினமும் உச்சரிக்கும் நபர்களும் இருக்கிறாங்க. அதே சமயத்தில் சிவபெருமானை வழிபடும் போது மட்டும் உச்சரிக்கும் நபர்களும் இருக்கிறாங்க. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் நம்முடைய மனமானது எதிலும் பற்று இல்லாமல் போயிடுங்க. இப்படி போயிடுச்சு அப்படின்னா குடும்பத்தை அனுசரித்து செல்ல வேண்டிய நிலை ஏற்படாது. பணம் சேர்க்கணும், பொருள் சேர்க்கணும், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், குடும்பத்தாரை நல்லா பார்த்துக்கணும், பசங்களை நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்ற எந்த எண்ணமும் ஏற்படாமல் சிவபெருமானே முக்கியமானவர், அவரின்றி வேறு எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு அவரை மட்டுமே நினைத்து துறவரம் செய்யும் அளவிற்கு மனமானது பக்குவ நிலை அடையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால துறவரம் செல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை உச்சரிக்கணுங்க. சரி, அப்போ குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரணும், குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை எப்படி உச்சரிக்க வேண்டும் அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாமா? சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாய அப்படின்றது தான். இந்த நமசிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை மசிவாய நம, சிவாய நம, வாய நமசி, என நம சிவா என்று பிரித்தும் சொல்லலாங்க. இப்படி ஒவ்வொரு பஞ்சாட்சர மந்திரத்தையும் கூறுவதற்கும் அப்படின்னு தனித்தனி வழிமுறைகள் இருக்குங்க. யார் எந்த மந்திரத்தை கூற வேண்டும் அப்படின்ற நிபந்தனைகளும் இருக்குங்க. இதில் பொதுவாக குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் கூற வேண்டிய மந்திரம் சிவாய நம அப்படின்றது தாங்க. இந்த சிவாய நம மந்திரத்தை நாம் அனுதினமும் உச்சரிக்கும் போது சிவபெருமானோட அருளை பெறுவதோடு நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குங்க. பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கும் நபர்கள் அனைவரும் ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாங்க. சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரத்தின் பொருளை உணர்ந்து எதற்கு எந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் என்பதையும் அறிந்து உச்சரித்தோம் அப்படின்னா நாம நம்முடைய வாழ்க்கையில என்ன நினைக்கிறோமோ அதை நம்மளால செய்ய முடியும். இனிமேலும் குடும்பத்தில் இருக்கும் நபர்கள் குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆசைப்படும் நபர்கள் தயவு செய்து ஓம் நம சிவாய என்னும் மந்திரத்தை உச்சரிக்காமல் சிவாய நம என்னும் மந்திரத்தை உச்சரித்தால் குடும்பத்துடனும் சந்தோஷத்துடனும் நிம்மதியுடனும் குடும்பத்தில் ஒற்றுமையாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியுங்க.
சிவபெருமான் மீது முழு நம்பிக்கை வைத்து சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரத்தை நமசிவாய அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை இந்த முறையில் உச்சரித்து குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழலாங்க. இன்றைக்கி வந்து இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல இது புதுமையான விஷயமா இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயமா இல்லை இப்போ தான் நீங்கள் கேள்விப்படுறீங்களா அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த முறையில் உச்சரித்து பணத்தோடனும் குடும்பத்துடனும் சந்தோஷத்துடனும் நிம்மதியுடனும் வாழலாம் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. சிவபெருமான் மீது முழு நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுக்கு அதுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.